Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நல்லா வீடே மணமணக்கிற sambar மிளகாத்தூள் தாங்க அரைச்சிருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். இப்போ கொத்தமல்லி, சீரகம், வரமிளகாய், கறிவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு இது தாங்க எடுத்துருக்குறோம். இதுதான் தேவையான பொருள். இப்போ ஃபஸ்ட்டு மல்லி வந்து வறுத்துடலாம். வெறும் கடாயிலேயே வந்து எண்ணெய் சேர்க்காம தாங்க வறுக்க போகிறோம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொத்தமல்லி வந்து சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், மல்லி வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். லைட்டாக கலர் மாறினா போதுங்க, ரொம்ப வறுபட்டுற வேண்டாம். இதுதான் கரெக்டான அளவு. இந்த அளவுக்கு கலர் மாறினாவே போதும், எடுத்துடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். அடுத்தது நான் 2 கைப்பிடி அளவுக்கு சீரகம் எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து 300 கிராம் அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துருக்குறேங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு எல்லா பொருளும் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சீரகம் பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்தோடனேயுமே எடுத்துடலாம். ஒவ்வொரு பொருளும் வறுக்கும்போது அப்படியே நல்லா வாசனையாக இருக்குங்க. அந்த வாசனை வந்தாவே வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அடுத்தது வந்து நம்ம மிளகு சேர்த்துருவோம். பாருங்கள், மிளகு எந்த பொருளை வறுத்தாலும் நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. அப்போ தான் தீஞ்சிராமல் இருக்கும். அவ்வளோதாங்க, மிளகு வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். இப்போ நான் 2 கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு நல்லா கலர் மாதிரி வர அளவுக்கு வறுத்துடலாம். வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் இருந்தாவே போதுங்க. ஏதாவது பொரியல் செய்கிறதுக்கு, sambar வைக்கிறதுக்கு எதுவாக இருந்தாலும் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். நம்ம வீட்டிலேயே ஹெல்த்தியாக செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக நம்ம சமையலும் முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். அடுத்தது நான் 2 கைப்பிடி அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீட்லேயே அரைக்கும்போது இன்னும் நம்மளுக்கு ஹெல்த்தியானதாக தான் இருக்கும். நீங்கள் டைம் இருக்கும்போது எல்லா பொருளையும் வறுத்து அரைச்சி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் அதிகமாக காசு கொடுத்து வாங்கணுங்கிறதில்ல. இப்போ பாருங்கள், உளுந்தும் வறுபட்டுருச்சு, எடுத்தாச்சு. அடுத்தது வெந்தயத்தை ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வெந்தயம் எடுத்துருக்கிறேன். இதையும் வறுத்து எடுத்துடலாம்.
பாருங்கள், விடாமல் கிளறிட்டே இருக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டால் தான் ஒரே மாதிரி வறுபட்டு வரும். பாருங்கள், வெந்தயமும் கலர் மாறிடுச்சு, எடுத்துடலாம். அடுத்தது நான் வரமிளகாய் எடுத்துருக்கேன். இந்த மிளகாய் நல்லா காரமாக இருக்குது. உங்களுக்கு காரத்தை பொறுத்து வந்து உங்களுக்கு எவ்வளோ மிளகாய் தேவைப்படுதோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி 2 கைப்பிடி அளவுக்கு மிளகாய் எடுத்துருக்கிறேன். இதையும் நல்லா வறுத்துருவோம். பாருங்கள், மிளகாய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். நீங்கள் அந்த சூட்லேயே மிளகாய் லைட்டாக எடுத்து அழுத்துனீங்கன்னா மிளகாய் நல்லா உடஞ்சிரும். அந்தளவுக்கு இருந்துச்சுன்னா வறுபட்டுருச்சு. அப்படி இருக்கும்போது எடுத்துருங்க, கரெக்டான பதமாக இருக்கும். அடுத்தது நான் 2 கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இதையும் வறுத்துருவோம். பாருங்கள், கருவேப்பிலை வறுபட்டுருச்சு அப்படின்னா உடஞ்சிரும். அப்படியே நம்ம எடுத்து அழுத்தும் போது கருவேப்பிலை சருகு மாதிரி இருக்கும். பாருங்கள், வறுபட்டுருச்சு கருவேப்பிலையும். அடுத்து நான் கட்டி பெருங்காயம் தாங்க இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா உடச்சிட்டு சேர்த்து வறுத்துருவோம். பாருங்கள், இந்த ஹீட்லேயே வச்சு வறுக்கும்போது நல்லா பொரிஞ்சிரும் பெருங்காயம். பொரிஞ்சிருச்சு, நம்ம இதையும் எடுத்துடலாம். இப்போ வறுத்து எல்லா பொருளையும் ஆற வச்சிடலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குனாலும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ எல்லா பொருளையும் சேர்த்துட்டு அரைக்க போகலாங்க. பாருங்கள், மிஷினில் கொடுத்து அரைக்க போகிறோம். நல்லா வீடே கம கமன்னு மணமாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் sambar மிளகாத்தூள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ மிளகாத்தூள் வந்து கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நாம் எடுத்து ஸ்டோர் பண்ணிடலாம். Thanks for வாட்சிங். Bye friends.